கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1186க்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் 119 151 நாம் வாசிப்போமானால், கர்த்தாவே, நீர் சமீபமாய் இருக்கிறீர், உமது கற்பனைகளெல்லாம் உண்மை. இந்த உலகத்திலே இன்றளவும் எத்தனையோ புத்தகங்கள் மனிதர்களால் எழுதப்பட்டது. அந்த புத்தகங்கள் எல்லாம் அழிவு பாதையை நோக்கி சென்று விட்டது அல்லது சென்று கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதிலும் அதிகமாக அச்சிடப்படும் ஒரு புத்தகம் வேத புத்தகம், பைபிள் மாத்திரம்தான். உலகம் முழுவதிலும் அதிகமான மனிதர்கள் பின்பற்றக்கூடிய ஒரு புத்தகம் வேத புத்தகம். இந்த வேத புத்தகம் உண்மையாய் இருக்கிற காரணத்தினாலே, வேத வசனங்கள் உண்மையாய் இருக்கிற காரணத்தினாலே அதை அநேகர் பின்பற்றுகிறவர்களாய் இருக்கிறார்கள், பின்பற்றுகிறவர்களாய் மாறி வருகிறார்கள். இந்தியாவை போல ஒரு சில நாடுகளிலே வேத வசனத்தை பின்பற்றாதவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாய் இருக்கலாம். ஆனால் உலகம் முழுவதிலும் வேத வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களும் கடைபிடிக்கிறவர்களும் அதிக அதிகமாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணிக்கை தான் முதலாவது இடத்தில் இருக்கிறது. வேத வசனம் உண்மை உள்ளது. ஏனென்றால் கர்த்தர் உண்மையுள்ளவர். எனவே அந்த உண்மையுள்ள தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தைகளும் உண்மையுள்ளது. அவரிடத்திலே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே கத்தி இல்லை, வேல் இல்லை, அரிவாள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை. அவருடைய வார்த்தைகளே எல்லா காரியங்களையும் செய்து முடித்துவிடும். ஏனென்றால் அவர் கடவுள், ஆண்டவர். அவருக்கு ஆயுதம் தேவையில்லை. இந்த உலகத்தை உருவாக்கினவரே அவர்தான். எனவே அவர் வாயிலிருந்து வருகிற வசனங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். அவர் சமீபமாயிருக்கிறார்.
ஆண்டவருடைய வருகையின் காலங்கள் மிக சமீபமாயிருக்கிறது. எனவே அவருடைய வார்த்தைகளை விரைந்து ஏற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், கை கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் பிரச்சனைகளை அவர் பார்த்து கொள்வார். உங்கள் வாழ்வின் கண்ணீரான வேதனையான சூழ்நிலைகளிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் உங்களை தேற்றும். தேற்றுகிற வார்த்தைகளை தேவன் தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்ற சங்கீதக்காரனுடைய வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. அதற்குள்ளாக மனிதர்கள் மனம் திரும்பி ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய வார்த்தையிலே வல்லமை இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. மற்ற எந்த புத்தகத்திலும் ஜீவன் இல்லை, வல்லமை இல்லை. வேத புத்தகத்தின் வார்த்தைகளில் மாத்திரம் ஜீவனும் வல்லமையும் இருக்கிறது. அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் ஆனால் பரலோக ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.